நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகா மேலூர் ஊராட்சிக்குட்பட்ட அல்லாடி ஊரில் ஐயமெனஹட என்று பெருமையுடன் அழைக்கப்படும் திருத்தலத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மகா முனீஸ்வரர் திருக்கோவிலில் முப்பெரும் விழா ஆடல், பாடல், அன்னதானத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. அல்லாடி ஊரின் கௌரவ தலைவர் ஜி நஞ்சாகவுடர் தலைமையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. அல்லாடி ஊர் தலைவர் எச் பி ராமமூர்த்தி மற்றும் கீழூர் ஆரூர் தலைவர் என் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முப்பெரும் விழாவில் புதிதாக கட்டியுள்ள கோவில் நுழைவு வாயிலை அல்லாடி ஊர் கௌரவ தலைவர் ஜே நஞ்சாகவுடர் திறந்து வைத்தார். அதேபோல புதிதாக கட்டியுள்ள கோயில் ஆன்மீக மேடையை ஊர் தலைவர் எச் பி ராமமூர்த்தி திறந்து வைத்தார். முப்பெரும் விழாவில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் ஜே பி சுப்பிரமணி, தேனாடு ஊர் தலைவர் ஜி பில்லன், மேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரேணுகா தேவி, பாலகுலா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மஞ்சை வி மோகன், மேலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நாகராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இம்முப்பெரும் விழாவில் மேல் ஒசையட்டி தமிழாசிரியர் எல் ஜோகராஜ் லோகநாதன் அவர்கள் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தினார். தொடர்ந்து காட்டேரி பஸ்வபிரியா மோகன்தாஸ் குழுவினரின் தெய்வீக இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. தேனாடு ஊர் தலைவர் ராஜு, பெங்கால் ஊர் தலைவர் தேவன், மைனலை ஊர் தலைவர்கள் போஜன், ஐயப்பன், கோத்திப்பெண் ஊர் தலைவர் பாலு, மாசிகண்டி ஊர் தலைவர் போஜன், மேலூர் ஊர் தலைவர் அர்ஜுனன் சிவகுமார், அரையட்டி ஊர் தலைவர் ஆனந்த் மற்றும் சுற்றுவட்டார ஊர்களின் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.